ஹாய் ஹலோ வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சைக்காலஜியில் இம்பார்ட்டன்ட் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் psychology series part one two த்ரீன்னு சொல்லிட்டு சைக்காலஜியில் இம்பார்ட்டன்ட் கொஷின்லாம் போட்டிருக்கு. வேணுங்கிறவங்க ரெஃபர் பண்ணி படிங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், நமது உயர் செயல்களுக்கு அடிப்படையான சக்திகளின் உறைவிடம் மனம். அடுத்தது, நனவிலி நிலையின் இயக்க சக்தி பற்றி கூறியவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. அடுத்ததா, பொருத்தப்பாட்டினை டேஸ் என்றும் கூறுவர். பொருத்தப்பாட்டினை அடைவு என்றும் கூறுவர். அடுத்ததா, பிறருடன் கூடி பழகாமல் தன்னுள் ஒடுங்கி தனித்தியங்க விளங்கும் பொருத்தப்பாடற்ற நடத்தை அகநோக்குடைமை. அடுத்தது, டேஸ் என்ற மனப்பான்மை உள்ளவரிடம் புறத்தெறிதல் என்ற பொருத்தப்பாடற்ற நடத்தை மிக தீவிரமாக காணப்படும். ஆன்சர் வந்து பெரோனையா. இந்த புறத்தெறிதல் அப்படிங்கிறது வந்துட்டு என்னன்னா, தனது தோல்விகளையும் குறைபாடுகளையும் மற்றவர் மீது ஏற்றி கூறுதலே புறத்தெறிதல் ஆகும். விதியின் செயல்னு சொல்றது, தனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்றது, இது எல்லாமே புறத்தெறிதல் வகையை சார்ந்தது தான். அடுத்ததா கொஸ்டின் நம்பர் சிக்ஸு, டேஸ் என்ற மனச்சிதைவு நோயுற்றவர்கள் வயது வந்தவர்கள் போல் நடந்து கொள்ளாமல் சிறுபிள்ளைத்தனமாக உண்பதற்கும் உடுப்பதற்கும் அடை அடம்பிடிப்பார்கள் அப்படின்னா ஷிசோஃப்ரீனியா. இது வந்து பின்னோக்கம் அப்படிங்கிற மனப்போராட்டத்தின் ஒரு ஒரு வகையான நோய் தான். பின்னோக்கம்னா என்ன அப்படின்னா, ஒருவனது எல்லா செயல்களிலும் அல்லது குறிப்பிட்ட ஒரு வாழ்க்கை துறையில எழும் பிரச்சனைகளை மட்டும் பொறுத்தோ எழும் இந்த பின்னோக்கம். வீட்டை விட்டு வெளியேறிடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறதும், தான் தான் பங்கு பெற்ற கூட்டத்துல ஏற்காத போது கூட்டத்தையே புறக்கணித்து வெளிநடப்பு செய்வதும் இந்த பின்னோக்கத்தோட ஒரு வகை தான். அடுத்த கொஸ்டின், தன் மனைவி மீது கோபமுள்ள ஆசிரியர் வகுப்பறையில் தன் கோபத்தை காட்டுதல் என்ன வகையான தற்காப்பு நடத்தை அப்படின்னா இடமாற்றம். இடமாற்றம்னா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஊக்கி அல்லது மனவெழுச்சி தன்னோட இயல்பான தொடர்புடைய பொருளிலிருந்து விலகி முற்றும் தொடர்பில்லாத வேறொரு பொருள் அல்லது ஊக்கியின்பால் செலுத்தப்படலை இடமாற்றம் அல்லது நிலை மாற்றம் என அழைக்கப்படுகிறது. இதுக்கு எக்ஸாம்பிள் தான் வந்துட்டு மனைவி மேல இருக்க கோபம் இருக்க ஆசிரியர் வந்து வகுப்பறையில் தன் கோபத்தை காட்டுறதுங்கிறது இடமாற்றம். அது மட்டும் இல்லாம தன் கணவனின் வசைகளுக்கு ஆளான மனைவி தன்னோட சினத்தை வந்து அவர்கிட்ட காட்டாம அதை குழந்தைங்கள அடிச்சோ பாத்திரத்தை நங்குன்னு தரையில வச்சோ மூலமா காட்டுவாங்க. இதுல வந்துட்டு பலிகடா ஆக்கப்படுதல் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த தற்காப்பு நடத்தையின் பால் பட்டது தான்.
அடுத்தது, ஒருவனிடத்தில் உள்ள சமூக எதிர் உணர்வு மனவளர்ச்சிகளை சமூகம் ஏற்கும் நல்வழியில் திருப்பி தூய்மைப்படுத்தும் பண்பை கொண்டது வந்துட்டு மடைமாற்றம். இதுக்கு எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் குழந்தை பேர் இல்லாதவர்கள் செல்லப்பிராணியை வளர்க்கறது, அழகற்ற உடலமைப்பு காரணமாக திருமணம் செய்து கொள்வதில் வெற்றி பெற முடியாத பெண் அதற்கு மாற்றாக பிறருக்கு தொண்டாற்றும் வகையில் சமூக சேவகி, மருத்துவ பணிப்பெண் போன்ற பொறுப்புகளை ஏற்று சிறப்பாக திகழ்றது, இது எல்லாமே வந்துட்டு மடைமாற்றத்தோட எக்ஸாம்பிள்ஸ் தான். ஒரு இடத்தில் உள்ள சமூக எதிர்உணர்வு மனவளர்ச்சிகளை சமூகம் ஏற்கும் வகையில் நல்வழியில் திருப்பி தூய்மைப்படுத்தும் பண்பை கொண்டது மடைமாற்றம் என கூறியவர் ஆல்போர்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், எக்குற்றங்களை பெரியவர்கள் செய்தால் அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்களோ அக்குற்றங்களை செய்யும் சிறுவர் சிறுமியர்களை நெறிப்பிறழ்வு உடையவர்களாக கருத வேண்டும் என கூறியவர் ஹில்பர்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனநலம் என்பது ஒருவனின் ஆளுமையின் நிறைவான இசைவான செயல்பாட்டை குறிப்பது அப்படின்னு சொல்லிட்டு மனநலத்தை பத்தி குறிப்பிட்டவர் ஹேட்ஃபீல்டு. அடுத்ததா, ஒருவர் நடத்தை பிரச்சனைகள் பிஹேவியர் டிசார்டர் எதுவும் இன்றி பிறரோடு இணைந்து போகும் தன்னிணக்கமே மனநலம் என குறிப்பிட்டவர் மார்கன் மற்றும் கிங். அடுத்ததா, உளப்பகுப்பு கோட்பாட்டுடன் தொடர்புடையவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. அடுத்ததா, மனநலம் கொண்ட மாணவனிடம் உள்ள பண்பு இது எல்லாமே தான். பள்ளி இணக்கம், சமூக இணக்கம், மனமுதிர்ச்சி இவை அனைத்தும் சரி. அடுத்ததா, குமரப்பருவத்தினிடம் காணப்படும் தீவிரமான சமூக விரோத நடத்தை எது அப்படின்னா இளையோர் நெறிப்பிறழ்வு. அடுத்த கொஸ்டின், அழகு குறைந்த மாணவி படிப்பில் முழு மூச்சுடன் ஈடுபட்டு முதல் மாணவியாக வருவது எவ்வகை தற்காப்பு நடத்தை அப்படின்னா ஈடு செய்தல். இந்த ஈடு செய்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா தன்னிடம் காணப்படும் ஒரு குறைபாட்டிற்கு ஈடு செய்யும் வகையில் தன் சக்தி முழுவதையும் வேறொரு செயலில் செயல்பட்டு வெற்றி காண விளைவது, அதுதான் வந்துட்டு ஈடு செய்தல். ஃபார் எக்ஸாம்பிள், படிப்பில் பின்தங்கிய மாணவர்கள் விளையாட்டிலோ நுண்கலைகளிலோ ஈடுபட்டு முதல் தர மாணவர்களாக விளங்குவார்கள். மனநலம் குன்றியவரின் அறிகுறி கீழ்கண்டவற்றுள் மனச்சோர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனவளர்ச்சி முதிர்ச்சி டேஸ் எனப்படும் மனநலம் எனப்படும். அடுத்ததா, புதிய சூழலுடன் ஒத்துப்போகும் உறவு என்னன்னு அழைக்கப்படும் அப்படின்னா இணக்கம்.
அடுத்ததா தான் சொல்லும் கருத்தை தான் பங்கேற்ற கூட்டத்தில் ஏற்காத போது கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்வது என்ன வகையான தற்காப்பு நடத்தை அப்படின்னா பின்னோக்கம். பின்னோக்கம்னா என்ன அப்படின்னா ஒருவனது எல்லா செயல்களிலுமோ அல்லது குறிப்பிட்ட வாழ்க்கை துறையில் எழும் பிரச்சனைகளை மட்டும் பொறுத்தோ தான் எழக்கூடும். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டை விட்டு வெளியேறிடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறதும் பிறரிடம் பேச மறுப்பதும் போன்ற குழந்தைத்தனமான செயல்களை வயது வந்தவர்களும் வெளிப்படுத்துறதா வந்துட்டு இந்த பின்னோக்கம். அடுத்ததா நல்ல மனநலத்தின் வெளிப்படையான அறிகுறி என்னன்னா நல்ல உறக்கம். அடுத்தது நவோதயா பள்ளிகள் டேஸின் கீழ் வருகிறது. நவோதயா பள்ளிகள் வந்து கம்யூனிட்டி ஸ்கூல்ஸ் கீழே வருது, சமுதாய பள்ளிகள். அடுத்து புறத்தெறிதல் அப்படிங்கிறது ஒரு தற்காப்பு நடத்தை. அறிஞர்கள் வந்து தற்காப்பு நடத்தை மொத்தம் அறுபதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சிலபஸ்ல பத்து தற்காப்பு நடத்தைகள் பத்தி பார்க்கலாம். அடுத்ததா உணர்ச்சி வசப்பட்டு ஒரு மனிதன் வாய்மொழி தெரிவித்தலை பொறுமையாக கேட்பது எதற்கு உதாரணம்னா கேதார்சிஸ். அடுத்தது மாணவன் ஒருவனுக்கு ஒரே நேரத்துல மருத்துவக் கல்லூரியிலையும் பொறியியல் கல்லூரியிலையும் இடம் கிடைக்கும் போது டேஸ் மனப்போராட்டம் உருவாகுதுன்னா அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம். ரெண்டுமே பாசிட்டிவ் விஷயம் தானே, அதனால அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம். அடுத்ததா உளவியல் அறிஞர்கள் கருத்துப்படி மொத்தமா எத்தனை விதமான தற்காப்பு நடத்தைகள் இருக்கு அப்படின்னா மேல பார்த்தோம் இல்லைங்களா, அறுபது வகையான தற்காப்பு நடத்தைகள் இருக்கு. அடுத்ததா விளையாட்டு போட்டி ஒன்றில் வெற்றி வாய்ப்பு தனக்கு குறைவு என்பதை அறிந்த வீரர் தன் காலில் சுளுக்கு என போட்டியிலிருந்து விலகுவது எவ்வகை தற்காப்பு நடத்தைன்னு கேட்டிருக்காங்க. இந்த தற்காப்பு நடத்தைக்கு பேர் வந்து பின்வாங்குதல். அதாவது மனமுறிவு அல்லது தோல்வியை உண்டுபடும் சூழ்நிலையிலிருந்து ஒருவன் விலகிக் கொள்ளும் முறையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா பின்வாங்கல்னு குறிப்பிடுறோம். ஒரு மாணவன் வரும் தேர்விற்கு நன்றாக படித்து தயார் செய்து கொள்ளாத நிலையில் தேர்வுக்கே போகாம தோல்வி அடைறதை தவிர்த்துட்டு பின்வாங்குறான். இந்த சூழ்நிலை அவன் நான் தேர்வுக்கு செல்லல அப்படின்னும் போயிருந்தேன்னா நல்ல மதிப்பு வாங்கியிருப்பேன் அப்படின்னு கூறுவான். அதுதான் பின்வாங்குதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனப்போராட்டம் எத்தனை வகைப்படும்? மனப்போராட்டம் வந்து மூன்று வகைப்படும். அணுகுதல் அணுகுதல் மனப்போராட்டம், அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம், விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம். மொத்தம் மூன்று வகையான மனப்போராட்டம். இரண்டு எதிர் ஊக்கிகள் சம வலிமையுடன் செயல்படும் மனப்போராட்டம் வந்து விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம். அடுத்ததான் சர்க்கரை நோயாளி ஒருவர் இனிப்பை சுவைக்க ஆசைப்படுகிறார். ஆனால் அதனால் உண்டாகும் நோயின் கடுமையை உணர்ந்து பய உணர்வு கொள்கிறார். இது எவ்வகை மனப்போராட்டம்னா அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம். ஒரு விஷயம் அவருக்கு பிடிச்சிருக்கு, பட் ஆனா அவரால் செய்ய முடியல. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெறி பிறழ்வு கொண்ட மாணவர்களை திருத்த உதவுவது மேற்கண்ட அனைத்தும். நெறிப்படுத்தணும், அன்பு காட்டணும், மனப்போராட்டங்களை அகற்றணும். இவை அனைத்தும் சரி. அடுத்ததான் பொருத்தப்பாடு டேஷ் என்று கூறப்படும். பொருத்தப்பாடை தான் நம்ம என்னென்னு குறிப்பிடுறோம்னா மனநலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். அடுத்ததான் ஏழை ஒருவர் தொலைக்காட்சி வாங்க முடியாததை மறைத்து பிள்ளைகளின் படிப்பு கெடக்கூடாது என்பதற்காக டிவி வாங்கல அப்படின்னு சொல்லி குறிப்பிட கூறுவது என்ன வகை தற்ப தற்காப்பு நடத்தை அப்படின்னா காரணம் கற்பித்தல். காரணம் கற்பித்தல்னா என்ன அப்படின்னா தனது தவறுகளுக்கும் இயலாமைக்கும் உரிய உண்மை காரணத்தை தவிர்த்து சமுதாயத்தால் ஒப்புக்கொள்ளக்கூடிய பொருத்தமான காரணத்தை தேடி கண்டுபிடித்து கூறுதல் தான் காரணம் கற்பித்தல். இது வந்து காரணம் புனைந்துரைத்தல் அப்படின்னு கூட குறிப்பிடுவோம். ஆஹ் இது வந்துட்டு ஆஹ் சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிறதும் தற்போதைய நிலையே மிகச் சிறந்தது அப்படின்னு நம்மை தேற்றிக்கிறதும் இந்த காரணம் கற்பித்தலோட வகைகள் தான். அடுத்ததா மனமுறிவுக்கு காரணமான துலங்கல் தடை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவை எல்லாம் எல்லாமே தான். துலங்கல் வழி நிறுத்தப்படல், செயல் தடைப்படுதல், மனப்போராட்டம், இது எல்லாமே மனமுறிவுக்கு காரணமான துலங்கல். அடுத்தது மனப்போராட்டங்களுடன் சுற்றுச்சூழலுக்கு தக்கபடி பொருத்தப்பாட்டுடன் வாழ முடியாதவர்கள் டேஸ் எனப்படுவர். இவங்களை தான் நம்ம என்னன்னு குறிப்பிடுறோம்னா மனநலம் குன்றியோர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பள்ளி மாணவனிடம் காணப்படும் பொதுவாக காணப்படும் நெறிப்பிறழ் நடத்தை எதிர்த்து பேசுதல். அடுத்ததான் மனநிறைவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனநலம். அடுத்தது ஒரு செயலை செய்ய விடாமல் தடுக்கும் அல்லது செய்யாத நிலையில் உண்டாகும் மனநிலை டேஸ் எனப்படும். அதுதான் வந்துட்டு மனமுறிவு. ஒரு விஷயம் செய்ய முடியல அல்லது செய்ய முடியாத நிலையில வருத்தம் உண்டாகுது இல்லைங்களா, அதான் மனமுறிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனக்கவலைகளை தவிர்க்கும் நோக்கில் தன்னை அறியாமல் வெளிப்படுவது அப்பதான் வந்துட்டு தற்காப்பு நடத்தை வந்து வெளிப்படுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூழ்நிலையில் பொருத்தப்பாடும் மனவெழுச்சி முதிர்ச்சியும் சமநிலையில் பெற்று மனப்போராட்டங்களிலிருந்து விலகி வாழ்வோரை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா மனநலம் மிக்கவர். அடுத்ததா நெறி பிறழ்வு ஏற்படும் மனப்போராட்டங்களின் தீவிர விளைவு முரண்பட்ட மனவெழுச்சி.
அடுத்ததா பிரச்சனை நடத்தைகளால் மாணவர்களுக்கு விளையும் தீங்கு நடத்தை கோளாறுகள், உடல்நல கோளாறுகள், மனநல பாதிப்பு. இது எல்லாமே பிரச்சனை நடத்தைகளால மாணவர்களுக்கு ஏற்படும் தீங்குகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனநலம் இல்லாத மாணவரிடம் உள்ள பண்பு குறிக்கோளின்மை. அடுத்ததா மாணவரிடம் உணர்வு சமநிலையை தோற்றுவிக்கும் காரணி மகிழ்ச்சியான கற்றல் சூழல். அடுத்ததா மாணவரிடமுள்ள இசைவின்மை பழக்கத்தை கீழ்கண்ட எச்செயல் மூலம் அறியலாம். நகம் கடித்தல், வாயில் விரல் வைத்தல், பொருட்களை உடைத்தல். இது எல்லாமே வந்துட்டு மாணவர்களோட இசைவின்மை பழக்கத்தை நம்ம ஃபைண்ட் பண்ண முடியும். அடுத்ததா ஆசிரியரிடம் மனப்போராட்டத்தையும் பொருத்தப்பாடின்மையும் தோற்றுவிப்பது அதிகமான வேலைப்பளு, குறுகிய வட்டம், சந்ததி இடைவெளி. இது எல்லாமே தான் மாணவர்கள்ட்ட வந்து ஆசிரியர்கிட்ட வந்து மனப்போராட்டத்தையும் பொருத்தப்பாடின்மையும் தோற்றுவிக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மனநல பிரச்சனைகள் மாணவர் மனநலத்தை நேரடியாக பாதிக்கிறது. ஆசிரியரோட மனநல பிரச்சனைகள் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், யூத் கிளப்ஸ்கள் மூலம் பயன்பெறுவோர் குமரப்பருவத்தினர். அடுத்ததா வாழ்க்கை தேவைகள் மிகுந்து சிக்கல் கொண்டதாக மாறியதால் பாதிக்கப்படுவது மனநலம். அடுத்ததா மென்டல் ஹைஜீன் என்பது மனநலவியல். அடுத்தது மாணவரின் மனநலம் காக்கும் ஆசிரியரிடம் இருக்க வேண்டிய பண்பு ஆக்கத்திறன் தூண்டும் பண்பு, மாணவரின் பிரச்சனையை தீர்க்கும் திறன், கற்றலை எளிமைப்படுத்தும் திறன். இவை அனைத்தும் சரி. Next set of fifty questions பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வழிகாட்டலில் பயன்பெறுபவர் தனிநபர். அடுத்தது தனது பிரச்சனைகளை எதிர்காலத்தில் தானே தீர்க்கவும் வளர்ச்சிக்கு உதவவும் செய்யும் செயலை அறிவுரை பகர்தல் என கூறியவர் டால்பர்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், வழிகாட்டல் திட்டத்தில் மைய பங்கு வகிப்பது அறிவுரை பகர்தல். அடுத்ததா அறிவுரை பகர்தலோடு தொடர்புடையது பேட்டி மூலம் வழிகாட்டல். அறிவுரை பகர்தலில் உள்ள பத்து படிநிலைகளை கூறியவர் நியூசம். அடுத்ததா கல்வி வழிகாட்டாளர் உடன் தொடர்புடையது கல்வியில் வழிகாட்டல். அடுத்தது பின்தொடர் பணியோடு தொடர்புடையது அறிவுரை பகர்தல்.
அடுத்ததா அறிஞர் வில்லியம்சனுடன் தொடர்புடைய அறிவுரை பகர்தல் நேரடி முறை. அடுத்ததா பாலுணர்வு மேலோங்கி நிற்கும் பருவம் குமரப்பருவம். நேரடி அறிவுரை பகர்தலின் முதல் படிநிலை எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. முதல் படிநிலை வந்து பகுப்பாய்வு. இதுல வந்துட்டு மொத்தம் வந்துட்டு நேரடி அறிவுரை பகர்தல்ல வந்துட்டு ஆறு படிநிலைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பகுப்பாய்வு ஒன்று, அடுத்தது வந்துட்டு ரெண்டாவது வந்துட்டு தொகுப்பாய்வு, தேர்ட் ஒன் வந்துட்டு நோயறிதல், ஃபோர்த் ஒன் வருவதுரைத்தல், ஃபிஃப்த் ஒன் அறிவுரை பகர்தல், லாஸ்ட் ஒன் பின்தொடர் செயல்பணி. இந்த ஆறும் தான் வந்துட்டு நேரடி அறிவுரை பகர்தலோட படிநிலைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இளஞ்சிறார்களுக்கும் தீவிர நடத்தை கோளாறு உள்ளவர்களுக்கும் தேவையான அறிவுரை பகர்தல் நேரடி அறிவுரை பகர்தல். ஆறு ஆறு படிநிலைகள் இருக்கு. அடுத்தது அறிஞர் கார்ல் ரோஜருடன் தொடர்புடைய அறிவுரை பகர்தல் மறைமுக அறிவுரை பகர்தல். மறைமுறை அறிவு மறைமுக அறிவுரை பகர்தலை வந்துட்டு நெறிசாரா அறிவுரை பகர்தல்னு கூட குறிப்பிடுறாங்க. பிரச்சனைகளுக்கு எந்தவித முடிவும் தீர்வும் வழங்காத அறிவுரை பகர்தல் எதுன்னு கேட்டாங்கன்னா மறைமுக அறிவுரை பகர்தல். இந்த மறைமுக அறிவுரை பகர்தலை வந்துட்டு வளர்ச்சிசார் செயல் என கார்ல் ரோஜர்ஸ் வர்ணிக்கிறார்.
அடுத்தது மறைமுறை மறைமுக அறிவுரை பகர்தலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர். மேலே பார்த்தோம் இல்லைங்களா, அதான் வளர்ச்சிசார் அறிவுரை பகர்தல் என கூறியவர் வந்து கார்ல் ரோஜர்ஸ். அடுத்தது எஃப்சி தான் என்பவருடன் என்பவருடன் தொடர்புடைய அறிவுரை பகர்தல் வந்துட்டு சமரச அறிவுரை பகர்தல். அடுத்தது அறிவுரை பகர்தலை மேற்கொள்பவர் யார் அப்படின்னா சிறப்பு பயிற்சி பெற்றோர் தான் அறிவுரை பகர்தலை மேற்கொள்ள முடியும். கீழ்கண்டவற்றுள் விரிவான அணுகுமுறையோடு தொடர்புடையது வழிகாட்டல். அடுத்ததான் அறிவுரை பகர்தலுக்கு உகந்தவர் யார் அப்படின்னா தீவிர பிரச்சனைக்கு ஆட்பட்டவருக்கு தான் அறிவுரை பகர்தல் தேவையானது. அடுத்தது குழு மனவியல் என்பது டேஸை விவரிக்கிறது, குழு நடத்தையை. அடுத்தது குழு மனம் என்ற தொடரை விளக்குபவர் மக்டுகல். நெக்ஸ்ட் கொஸ்டின், வழிகாட்டலின் மைய பொருளாவது எது அப்படின்னா தனிநபர் தான். அடுத்ததான் அறிவுரை பகர்தல் மூலம் தனி ஒருவரோட பிரச்சனையை தீர்க்க முடியும். அடுத்ததான் அறிவுரை பகர்தலில் சமரச முறையை பிரபலப்படுத்தியவர் எஃப் சி தான். மேலே பார்த்தோம் இல்லைங்களா, சமரச அறிவுரை பகர்தல் சேம் கொஸ்டின். அடுத்ததான் தீவிர பிரச்சனைக்கு ஆட்பட்டவருக்கு சிறப்பு பயிற்சி பெற்றவரால் நேருக்கு நேர் தனித்த சூழ்நிலையில் மேற்கொள்ளப்படும் வழிகாட்டல் டேஸ் எனப்படும். அதுதான் வந்துட்டு அறிவுரை பகர்தல். அடுத்த அடுத்ததா தன்னெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா வளர்ச்சிசார் செயல். அடுத்தது மாணவர் வளர்ச்சிக்கு தேவையான பல்வேறு பணிகளின் தொகுப்பை வழிகாட்டல் என குறிப்பிட்டவர் ஹெய்ட். தொடக்க கல்வி நிலையில் வழிகாட்டல்ல எத்தனை இலக்குகள் இருக்கு அப்படின்னா மூணு இலக்குகள். நெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தலை பிரபலப்படுத்தியவர் வில்லியம்சன். அடுத்ததான் மாணவர்கள் மனவளர்ச்சி சமநிலையும் மனநலமும் எய்த எவ்வகை வழிகாட்டல் உதவுகிறது அப்படின்னா தனிப்பட்ட வழிகாட்டல்.
மனநிறைவோடும் திறமையோடும் ஒரு தொழிலை செய்து தன்னையும் சமுதாயத்தையும் உயர்த்து கொள்ள உதவுவது தொழில் வழிகாட்டல். அடுத்தது மெதுவாக கற்போரோட நுண்ணறிவு ஈவு எவ்வளோ இருக்குன்னா செவன்டி டு நைன்டி பர்சன்டேஜ். ஒரு வகுப்பில் உள்ள பிற்பட்ட குழந்தைகளின் சராசரி என்பது எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா எட்டுலேருந்து பத்து பர்சன்டேஜ். அதாவது நம்ம அந்த மேப் படிச்சிருப்போம் இல்லைங்களா, ஒரு கிளாஸ் ரூம்னா ஸ்லோ லேர்னர்ஸும் இருப்பாங்க, பிரைட்டாக படிக்கிறவங்களும் இருப்பாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்கிற கிளாஸ் ரூம் தான் கரெக்டான கிளாஸ் ரூமாக இருக்க முடியும். பிற்பட்ட குழந்தைகள் தனது வயதிற்கேற்ப கல்வி வளர்ச்சியில் எத்தனை ஆண்டுகள் பின்தங்கி இருப்பார்கள்? இரண்டு ஆண்டுக்கும் மேல். அடுத்ததா மெல்ல கற்போர் என்பவர் யார் அப்படின்னா பிற்பட்ட குழந்தைகள். ஆசிரியர்கள் மேல் வெறுப்பையும் ஆத்திரத்தையும் காட்டுவோர் யாருன்னா குறைநிலை சாதனையாளர்கள். இந்த குறைநிலை சாதனையாளர்களுக்கு தேவையானது எதுனா ஆசிரியரின் அன்பு. நிச்சயமா கிளாஸ்ல ஆசிரியரோட அன்பு கிடைக்கும் போது எந்த மாணவர்களையும் திறமையான மாணவர்களா நிச்சயமா மாற்ற முடியும். அடுத்ததா புலன் குறை குறைபாடுடைய குழந்தைகளிடம் காணப்படுவது ஆளுமை கோளாறு. அடுத்தது மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு தேவையான பள்ளி எது அப்படின்னா சிறப்பு பயிற்சி பள்ளி. வகுப்பில் ஆசிரியருக்கு பெருந்தொல்லை தருவோர் யார் அப்படின்னா இந்த குறைநிலை சாதனையாளர்கள். பிரெய்லி எழுத்திலான புத்தகங்களை படிப்போர் யாருன்னா பார்வையற்றோர். பார்வையற்றோர் படிக்கிற புக்கு தான் பிரெய்லி, பிரெய்லி எழுத்துக்கள், பிரெய்லி லெட்டர்ஸ். அடுத்ததான் தீவிர பிரச்சனை நடத்தையுடைய மாணவர்களுக்கு டேஸ் மட்டுமே பலனளிக்கும் அப்படின்னா எது பலனளிக்கும் அப்படின்னா அறிவுரை பகர்தல். அடுத்தது அறிவுரை பகர்தல் என்பது அறிவுரை பெறுபவரிடம் டேஸை மேம்படுத்துகிறது, கற்ற அவரோட கற்றல் செயல்பாடுகளை வந்து மேம்படுத்துது. அடுத்ததா நேரடி நெறி சார்ந்த அறிவுரை பகர்தலின் படிகள் வந்து மொத்தம் ஆறு. மேலதான் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஆறும் என்னென்ன அப்படிங்கிறது பகுப்பாய்வு, தொகுப்பாய்வு, நோயறிதல், வருவதுரைத்தல், அறிவுரை பகர்தல், பின்தொடர் செயல் பணி. அறிவுரை பகர்தல் யாரால தோற்றுவிக்கப்பட்டதுன்னா வில்லியம்ஸ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவுரை பகர்தலில் சமரச முறையை பிரபலப்படுத்தியவர் எஃப் சி தான். மறைமுக அறிவுரை பகர்தலை பிரபலப்படுத்தியவர் கார்ல் ரோஜர்ஸ். இந்த முறையில வந்துட்டு அறிவுரை அளிப்பவர் வந்து அதிகம் செயல்படுவது கிடையாது. அறிவுரை பெறுபவரை மையமாக கொண்டு இயங்கும் இம்முறையில் அறிவுரை பெறுபவரே உட்காட்சி வழியே தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு அடைவாரு. இதுல வந்துட்டு யாரு வந்து யாருக்கு வந்து இதெல்லாம் பயன்படாது அப்படின்னா நடத்தை கோளாறு, இளம் சிறார், நுண்ணறிவு குறைபாடு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த மறைமுக அறிவுரை பகர்தல் வந்து பயன்படாது. அடுத்தது, அறிவுரை பகர்தல் என்பதை விட வழிகாட்டுதல் என்பது விரிவானது, பரந்துபட்டது என்று கூறியவர் ஹோய்ட். அடுத்ததா நடத்தை பிரச்சனையுடையோரை இனம் காணும் முறைக்கு பெயர் என்ன அப்படின்னா தொடர் உற்றுநோக்கல். தொடர் உற்றுநோக்கல் மூலமா தான் நடத்தை பிரச்சனையுடையோரை நம்மளால ஃபைண்ட் பண்ண முடியும். அடுத்தது, கல்வியில் பின்தங்கியோர் டேஸ் என அழைக்கப்படுகின்றனர். கல்வியில் பின்தங்கியோர் வந்து மெதுவாக கற்போர். இவங்களோட நுண்ணறிவு ஈவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா எண்பதுலேருந்து எண்பத்தி ஒன்பது இருக்கும். அடுத்ததா நுண்ணறிவு ஈவு நூற்றி முப்பதுக்கும் அதிகமாக இருக்கிறவங்க யார் அப்படின்னா மீத்திறன் மிக்கோர். அடுத்தது கல்வி ஈவு is equal to, அந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம், அடைவு வயது டிவைடட் பை கால வயது into hundred. Okay teachers, psychology important questions எல்லாம் psychology series part one two three ஃபோர்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் வீடியோஸ் இருக்குது, ரெஃபர் பண்ணி பாருங்கள். ரிமைனிங் டூ டாபிக்ஸ் வந்து அறிதிறன் வளர்ச்சியும் சமூக மன வளர்ச்சி மற்றும் ஒழுக்க வளர்ச்சிங்கிற டாப்பிக்கில் fifty fifty questions, psychology one words அப்படிங்கிற டாப்பிக்லையும் நம்மளோட சேனலில் வீடியோஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க ரெஃபர் பண்ணி பாருங்கள். Thank you.